என் பேர் கீதா. நான் கேளம்பாக்கத்துலேருந்து வரேங்க. இந்த ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு. இதுக்கு முன்னாடி மூட்டு வலியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டுன்னு இருந்தேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அதிலெல்லாம் பார்த்தேன். ஒரு மூணு நாலு வருஷமாக ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ஊசி மாத்திரை இதெல்லாம் தான் போட்டாங்க. எல்லாம் இது ப என்னென்னவோ பண்ணாங்க. எவ்வளோ செலவு பண்ணேம்மா, அது ஒன்றுமே சரியாகலை. ஓ க டாய்லெட் போகிறதுக்கோ நடக்கிறதுக்கோ வேலை செய்கிறதுக்கோ ரொம்ப கஷ்டப்பட்டேன் மூட்டு வலியில். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயும் ஒன்றும் சரியாகல. அல்சர் தான் வந்தது. மாத்திரை ஊசி எல்லாம் போட்டு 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 அல்சர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு கேள்விப்பட்டு வந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ மூட்டு வலியே இல்லை. நமக்கு இருந்துச்சான்றதே எனக்கு இதுவாக ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு இப்போது ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க நல்லா. அது ஒரு மூலிகை மருந்து உள்ளுக்கு உள்ளுக்கு சாப்பிட்ட மேலுக்கு தடவுறதுக்கு இதெல்லாம் தடவுனா எங்கே இதுவாக போகுது அப்படி இப்படின்லாம் வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேச்சு யார் பேச்சும் நான் கேட்கல. நாங்கள் இங்கே டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி ட்ரீட்மெண்ட் பண்ணேன். மூணு மாதத்துலேயே ட நல்லா ஆயிடுது. இப்போ கம்ப்ளீட்டாக சரியாக போச்சு. அதனுடைய அறிகுறி கூட எனக்கு இல்லை. ரொம்ப ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.
R J R Herbal Hospital.